அல்லாஹ் ஒரு முன்மாதிரியாக அனுப்பி வைத்திருக்கிறார். பொதுவாக அல்லாஹ் வேதங்களை மட்டும் இந்த உலகத்துக்கு தர்றதில்லை. வேதத்தை மட்டும் தந்து அதை அப்படியே பார்த்து நீங்கள் பின்பற்றி கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் விட்டு விடுவதில்லை. எப்போதெல்லாம் இந்த உலகத்திற்கு வேதம் வருமோ அப்போதெல்லாம் அந்த வேதத்தோடு சேர்ந்து ரசூல்மார்கள் வருவார்கள். ரசூல்னா வேற, நபீனா வேற, வித்தியாசம் இருக்குது. ரசூல்னா யாருன்னா ஒரு வேதத்தையும் கொண்டு வந்து அந்த வேதத்தின்படி வாழ்ந்தும் காட்டிவிட்டு அந்த வாழ்க்கையை நிறைவு செய்வார்கள். நபி வரும்போது வேதம் இருக்காது, ஏற்கனவே உள்ள வேதத்தின்படி வாழ்வார்கள். அதை அவர்கள் வலியுறுத்தி வாழ்ந்துவிட்டு போவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ரசூல். உலகத்தில் ரசூல்மார்கள் வந்தால் அதோடைய நோக்கம் என்னன்னு கேட்டால், வந்த கிதாபை, அவர்கள் கொண்டு வந்த வேதத்தை விளக்கி காட்ட வேண்டும், அதை அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். முதலிலே அந்த வேதத்தின்படி நபியின் வாழ்க்கை இருக்கும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்படித்தான் அல்லாஹ் அனுப்பினான். வெறும் புக்கு மட்டும் கொடுத்து நீங்கள் அப்படியே பார்த்து நீங்கள் பின்பற்றிக்கிங்கன்னா அந்த அளவிற்கு மனிதர்களால் அதை சரிபடுத்த முடியாது. பொதுவாக உலகத்தில் உள்ள மிருகங்களுக்கெல்லாம் முன்மாதிரி தேவை கிடையாது. ஒரு மீன் ஒரு நதியில், ஆற்றில், குளத்தில் பிறக்குதுன்னா அதுக்கு யாரும் கற்றுக் கொடுக்க தேவையில்லை. மீன் குஞ்சுக்கு நீச்ச பழக்கணுமான்னு கேட்பாங்க, அது அப்படியே செய்து கொள்ளும். உலகத்தில் இருக்கிற எல்லாமும் அப்படித்தான். அது முட்டையிலிருந்து வெளியே வருகிறது. தானியத்தை காட்டி அதை கொத்தணும்லாம் சொல்ல தேவையில்லை, அது பாட்டுக்கு அது சாப்பிட கற்றுக்கொள்ளுகிறது. ஆனால் மனிதனின் நிலைமை அப்படி கிடையாது. ஒன்றுமே அறியாத பிறக்கிற மனிதனுக்கு எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்கணும். ஒரு ஆட்டுக்குட்டி சில நிமிடங்களில் எந்திரிச்சு துள்ளி குதிச்சு ஓட ஆரம்பிச்சிடும். மனுஷனுக்கு எந்திரிச்சு நிற்கவே பல ஆண்டுகள் ஆகிறது இல்லையா? அப்படியானால் மனிதர்களுக்கு அல்லாஹு தாலா உதாரணத்தை வச்சு தான் கற்றுக் கொடுக்குறான். அது மாதிரி செய், அது மாதிரியே போ என்று ஒன்றை காட்டணும். உலகத்தில் மருத்துவ புத்தகங்கள் இருக்குது, பெரிய பெரிய புத்தகங்கள் எல்லாத்தையும் படிச்சுட்டார், MBBS ஆகிட்டார், மெடல், கோல்டு மெடல் தான் எல்லாம் தெரியும். ஆனால் ஒரு ஆப்ரேஷன் தேட்டர் அனுப்பிடலாமா? ஆப்ரேஷன் தேட்டர் அனுப்புனா என்ன செய்யும்? கபர்ஸ்தான் தான் அதிகமாகும். அனுபவம் இல்லாத எதையும் அனுப்ப முடியாது. அவர் கொஞ்சம் ஒரு டாக்டருக்கு பின்னால் நின்று கத்தியை எப்படி பிடிக்கிறாருன்ற வகையிலேருந்து பார்ப்பார். அவர் அவர் எப்படி ஆப்ரேஷன் செய்கிறார், என்ன டேப்லெட் உடனே கொடுக்குறார், முடித்த உடனே என்ன கொஞ்ச நாள் வரைக்கும் எது சாப்பிடணும், எல்லாத்தையும் பார்த்து பார்த்து சில ஆண்டுகள் கற்க வேண்டும். கற்றுக்கிட்ட பிறகு தான் இவர் அதை செவ்வனவே செய்ய முடியும். மிகச்சரியாக அதை செய்வதற்கு முன்பு ஒரு ரோல் மாடல் தேவை. இன்றைக்கி நம்முடைய வீடுகளில் பெண்கள் திடீர்னு புதுசாக ட்ரை பண்ணுறேன்னு யூடியூப்பை பார்த்து சமைப்பாங்க. சமையல் தான் அது, ஆனால் வாயில் தான் வைக்க முடியாது. அது இயல்பாக அவங்க செய்கிறதே செய்தாலும் சாப்பிட்டு விட்டு போகலாம். என்ன காரணம்? ஒரு சின்ன சமையலுக்கு கூட முன்மாதிரி தேவை அப்படின்னு சொல்லும்போது ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கும் வழிகாட்டுதலை குரானை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். குரான் படி எப்படி வாழ்றது? அல்லாஹ் சொல்கிறான், அகீமுஸ்ஸலா, தொழுகுங்க தொழுகுங்க, தொழுகையை நிலைநாட்டுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தொழுகை சொல்லியிருக்கிறானா அல்லாஹ், சல்லு கமா ரஐத்துமூனி யுஸல்லி, நான் எப்படி தொழுகிறேனோ அந்த மாதிரி தொழுகுங்க. ரசூலுல்லாஹ் தன்னை முன்னிறுத்தி சொல்லுவார்கள். ரசூலுல்லாஹ் எப்படி செய்கிறாங்களோ அப்படித்தான். ஹஜ்ஜு செய்யணுமா, என்னை பாருங்க நான் எப்படி ஹஜ்ஜு செய்கிறேன். 1,00,000 சஹாபிகளை திரட்டி வச்சு ரசூலுல்லாஹ் ஒன்றொன்னா செஞ்சாங்க. அல்லிமு மின்னி மனாசிக்கக்கும், உங்கள் ஹஜ்ஜை என்கிட்ட கற்றுக்கங்க, எப்படி ஹஜ்ஜு செய்யணும், என்ன நாளில் எந்த தேதியில் நான் எதை செய்தேன், 8 அன்னைக்கு என்னென்ன செய்யணும், பிற 9 என்னென்ன செய்யணும், ரசூலுல்லாஹ் நிறுத்தி நிதானித்து செய்து காட்டினார்கள். ரசூலுல்லாஹ் ஒரு தடவை ஒழு செஞ்சப்போ தாடிக்கு வந்து தண்ணி சேர்த்தாங்க. தாடியில் ஹாக்கதா அமரணி ரப்பி, எல்லா சஹாபியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, என்னடா ஒரு தண்ணியை வந்து தாடியில் தேய்க்கிறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க, அல்லாஹ் இப்படி தான் செய்ய சொல்லியிருக்கிறான். ரசூலுல்லாஹ் குரானுக்கு விளக்க உரையாக வாழ்ந்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு வந்து ஒரு சஹாபி முன்னாடி கேட்டாங்க, ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்கம்மா அப்படின்னு கேட்டப்போ, கான ஹுலுகுஹு குரான், அவங்க வந்து குரான் நீங்கள் ஓதிருக்கீங்களா, குரான் படிச்சிருக்கீங்களா? ரசூலுல்லாஹுடைய குணம் முழுக்க முழுக்க குரான் தான். குரானை நீங்கள் படிச்சீங்கன்னா குரான் என்பது எழுதப்பட்ட ஒரு புத்தகம். ரசூலுல்லாஹ் வந்து அதன்படி வாழ்ந்து உதாரணம் காட்டிய ஒன்னொரு குரான், அது ஓதப்படுகிற குரான், இது பார்த்து நடப்பதற்கான ஒரு குரான், அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ ரசூலுல்லாஹ் நமக்கு முன்மாதிரியாக ஆசிரியராக இவ்வுலகத்துக்கு வந்தார்கள் என்றால் ரசூலுல்லாஹ்வுடைய எல்லா பண்பும் அப்படித்தான் இருந்துச்சு. தன்னை முதலில் முன்னிறுத்தினார்கள். சட்டத்தை வந்து பிறருக்குன்னு சொல்றது உண்டு.
ஒரு பேச்சாளர் வந்து சாப்பிட நின்று கொண்டு தண்ணி குடிக்கக்கூடாது, அதனால் என்ன கெடுதின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தார். இப்போ பயான்லாம் முடிஞ்சு அந்த பேச்சாளர் போகும்போது ஒரு இடத்துல நின்று தண்ணி குடித்தார். எல்லாம் கேட்டாங்க, என்ன இப்படி சொன்னீங்க, கெடுதியெல்லாம் சொன்னீங்க, நீங்கள் நிற்கிறீங்களே. நான் சொன்னதில் உள்ள பிரயோஜனம் என்னமோ அதை மட்டும் பாருங்கள், என்ன பார்க்காதீங்க, எழுதியதை பின்பற்றுங்கள், என் வாழ்க்கையை பின்பற்ற வேண்டாம் அப்படின்னு உலகத்தில் இயல்பான ஒரு நடைமுறை உண்டு. ரசூலுல்லாஹ் அப்படி கிடையாது. முதலில் தன்னை முன்னிறுத்துவார்கள், தன்னை முன்னிறுத்தி தான் கேட்பார்கள். 40 வருஷம் வாழ்ந்திருக்கேன் உங்களோட, இன்னைக்கு நான் வந்து சத்தியம் நீதி நேர்மன்னு பேசுகிறேன், என் 40 வருஷத்தில் என்னைக்காவது பொய் சொல்லி நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு கேட்டாங்க ரசூலுல்லாஹ். என் வாழ்க்கையில் பொய்ன்னு ஒன்று உண்டா? புறமுன்னு ஒன்று உண்டா? ஏமாற்றியதுன்னு யாருக்கும் உண்டா? நம்பிக்கை துரோகம் என்று என் வாழ்க்கையில் உண்டா கேட்டாங்க. மா மா ஜர்ரத்த பிக்க இல்லா ஹக்கா, உங்கள்கிட்ட உண்மையை தவிர வேறு எதையும் நாங்கள் அனுபவப்படலை அப்படின்னு மக்கள் சொன்னார்கள். அப்போ ரசூலுல்லாஹ் எதை போதித்தார்களோ போதித்ததற்கு முன் உதாரணமாக தன்னை நிறுத்தினார்கள். கையை வெட்டணும் கையை வெட்டணும், ஒரு பொன் திருடிடுச்சு அப்படின்னு எல்லாரும் ஒரு பிரச்சனை வந்து நின்றப்போ சில பேர் ரெக்கமெண்ட் பண்ணாங்க, அப்போ லேடிஸ் தானே அது, அதை விட்டுறலாம், அது பெரிய குலத்து பெண் அல்லவா, அதை விட்டுறலாம் அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என் மக ஃபாத்திமா திருடி இருந்தாலும் இதுதான் சட்டம், என் மகள் ஃபாத்திமா திருடி இருந்தாலும் நான் இதைத்தான் செய்வேன். எதை போதித்தேனோ, எதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதனையாக சொன்னார்களோ அந்த போதனையில் முதலாவது நபர் ரசூலுல்லாஹ் தான். எனவே தான் அல்லாஹ் சொல்லுகிறான், லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா, ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று குறிப்பிட்டார். பெருமானாருடைய போதனை சமுதாயத்தில் எடுபட்டதற்கு எல்லாரும் ஏற்றுக்கொண்டது காரணம் என்னன்னு கேட்டால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுபடி தாங்கள் வாழ்ந்து காட்டினார்கள். எனவே அந்த மக்களுக்கு நேரடியாக ரசூலுல்லாவை பின்பற்றுவதில் மிகப்பெரிய ஒரு தாக்கம் இருந்துச்சு. எதிரிகளும் ரசூலுல்லாவுடைய பண்பை வந்து குறை சொல்லலை. ஏன் ரசூலுல்லாவை எதுக்குறீங்கன்னு கேட்டாங்க. சஹாபிகளுடைய சேர்ந்திருக்கிற அந்த எதிரிகள், பெருமானாரை எதிர்த்த எதிரிகள், அவர் பொய்யர்னு நீங்கள் சொல்லுவீங்களா? இல்லை இல்லை, அவர் பொய்யர்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம். அவர் உங்களை ஏமாற்றுகிறான்னு நினைக்கிறீங்களா? இல்லை, அவர் ஏமாற்றலை. பிறகு ஏன் அவரை எதிர்க்கிறீர்கள்? ரசூலுல்லாவுடைய எதிரிகள்கிட்ட கேட்கும்போது பல குறைகளை சொல்லி இதனால் அதனால் அவர் பொய் சொல்லி பார்த்ததுண்டா? இல்லை, அவர்லாம் பொய்யெல்லாம் எதிரி சொல்றது கிடையாது.
இப்படித்தான் எல்லோரும் பதிவு செய்தார்கள். பிறகு ஏன் அவரை நீங்கள் மறுக்கிறீர்கள்? இல்லை, அவரை ஏற்றுக்கொள்வதால் எங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கு. தனிப்பட்ட வாழ்க்கையில் எங்கள் சமூகத்தில் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய சில மரியாதைகள் போகிறது, சில தலைமைத்துவங்கள் எங்களுக்கு இழந்து போகிறது. முகமதின் பாதையில் போனால் எங்களுக்கு ஏற்படக்கூடிய சில பல பிரச்சனைகளை யோசித்து பழமைகளை மாற்றக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். மற்றபடி அவர் மீதுள்ள எந்த பிரச்சனையும் எங்களுக்கு கிடையாது என்று அந்த பெருமானாரை எதிர்த்து நின்ற பெரும் பெரும் எதிரிகள் பெருமானார் குறித்து பதிவு செய்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். சொந்த வாழ்க்கையில் பெருமானாரை தூற்றியவர்கள் யாரும் கிடையாது. உலகத்தில் வந்து என்ன போல யார் உண்டா அப்படின்னு கேட்டு சொன்னால் அவருடைய அடுத்த பக்கங்கள் வெளியே வந்துடும். இன்னைக்கு தலைவர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறார்கள். அவர்கள் தலைவர்கள் ஆன பிறகு அவர்கள் வரலாறு உலகத்தில் இருக்குது. அவருடைய ஆரம்ப கால வரலாறு 20ல் அவர் எப்படி, 18ல் எப்படி, 25ல் அவர் எப்படின்னு நீங்கள் ஆராய்ச்சி செஞ்சீங்கன்னா அவர் வாழ்க்கை வேறு மாதிரி போகும். எப்போ அதை குடிக்கக்கூடாதுன்னு பேச ஆரம்பித்தாருன்னு பார்க்கணும். நபிகள் பெருமானாருடைய வாழ்க்கை திறந்த புத்தகம் அது. மாசு மறுபற்ற ஒரு களங்கமற்ற வாழ்க்கையை ரசூலுல்லாஹ் முன்னிறுத்தி இந்த உலகத்திற்கு போதித்தார்கள். பெருமானார் தான் உலகத்திற்கு மிகச்சிறந்த பேராசிரியராய் தன்னை முன்னிறுத்தினார்கள். மிகப்பெரிய முன்னோடியாய் வழிகாட்டியாய் தன்னை முன்னிறுத்தி பேசினார்கள். எனவே தான் அல்லாஹ் சொல்லுகிறான், உலகத்தில் அவங்க முன்மாதிரி இவங்க முன்மாதிரி அப்படிலாம் போகாதீங்க. லக்கது காணலக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துல் ஹஸனா. ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது, முன் உதாரணம் இருக்குது, அதை எடுத்து நடங்க என்று அல்லாஹ் போதிக்கிறான். பெருமானாருடைய முன் உதாரணமான வாழ்க்கையை பின்பற்றி நடக்கின்ற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நல்குவானாக. சுப்ஹானல்லாஹ்.